யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு எவ்வாறு தாயக பிரதேசத்துல ராணுவ மயமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே ராணுவ மயாக்கள் தொடர்ந்து இந்த தாய பிரதேசத்துல நிலவி கொண்டிருக்கின்றது நிறுத்த வேண்டும் இது ஒரு இனத்தினை அழிக்கின்ற ஒரு செயற்பாட்டின்ற ஒரு வடிவம் தமிழர் தாயக பகுதியில வந்து தொடர்ச்சியாக ஆக்கிரமிப்புகள் நடந்து கொண்டிருக்கிறது யுத்தத்துக்கு முதல் யுத்தத்துக்கு எவ்வாறு தாயக பிரதேசத்தில் இராணுவ மயமாக்கப்பட்டிருக்கின்றதோ அதே இராணுவ மயமாக்கல் தொடர்ந்து இந்த தாய பிரதேசத்தில் நிலவி கொண்டிருக்கின்றது ஏனைய தென்பகுதியிலேயே ஏனைய பிரதேசங்கள்ல இவ்வாறான இராணுவத்தினுடைய எண்ணிக்கை இவ்வாறான செயற்பாடுகள் அங்க அந்த பகுதிகளில் இல்லை ஆனால் எங்களுடைய பிரதேசத்திலான் இவ்வாறான ஒரு செயற்பாடுகள் கொண்டிருக்கிறது எனவே உடனடியாக இந்த இராணுவ மயமாக்கலை நிறுத்த வேண்டும் அதில் தென்பகுதி ஏனைய பிரதேசங்களுக்கு பரவலாக்கப்பட்டால் இந்த ராணுவ மயமாக்கலை குறைக்கலாம் நாங்கள் தொடர்ச்சியாக இது ஒரு இனத்தினை அழிக்கின்ற ஒரு செயற்பாட்டின்ற ஒரு வடிவம் மீண்டும் இராணுவத்தினுடைய அடக்குமுறை இது இந்த கொலை கூடாக வெளிப்பட்டு நிற்கிறது